Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் Bhagyam, எங்கள் Bhagyam.
இன்றைய தினம் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் நாள் புதன்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி, நள்ளிரவு பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை சப்தமி. இன்றைய நட்சத்திரம் திருவோணம், நள்ளிரவு ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு அவிட்டம். இன்றைய சிறப்பு, இன்றைய தினம் சஷ்டி விரதம். இன்றைய ராசி பலன்கள். அன்பும் பாசமும் மிக்க மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கக்கூடும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். பொருளாதாரத்தில் உயர்வான சூழ்நிலைகள் உருவாகக்கூடும். பழைய கடன் பாக்கிகள் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் வழிகாட்டுதல்கள் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும். தொழில்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் சிவன் வழிபாடு உங்களுக்கு சிரமங்களை போக்கி தரக்கூடியதாக அமையக்கூடும். குதூகலம் மிக்க ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு சுமூகமான சூழ்நிலை அலுவலகத்தில் இருக்கக்கூடும். தொழில் துறையினருக்கு புதிய வாய்ப்புகளால் ஆதாயங்கள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் தந்தையின் அரவணைப்பு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். குலதெய்வ வழிபாட்டில் முன்னேற்றங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் மன நிறைவை கொடுக்கக்கூடும். பைரவர் வழிபாடு முன்னேற்ற பாதைக்கு உங்களை அழைத்து செல்லக்கூடும். அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பணவரவு திருப்திகரமாக இருக்கக்கூடும். தாய்வழி உறவுகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி சாதகமான சூழ்நிலைகள் நிறைவேறக்கூடும். தொழிலில் முன்னேற்றங்களை அதிகமாக காண்பீர்கள். சுப செய்திகள் வீடு தேடி வருவது மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கான புதிய திட்டங்களை தீட்டி மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிவன் வழிபாடு சிரமங்களை போக்கி தரக்கூடியதாக அமையக்கூடும்.
முற்போக்கு சிந்தனை கொண்ட கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனதில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் தொழிலில் தெளிவான முடிவுகளை எடுத்து லாபங்களை அதிகமாக காண்பீர்கள். போட்டிகளில் வெற்றிகளை அடையக்கூடிய உன்னதமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த வங்கி கடன்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடும். உத்தியோகத்தில் மன நிறைவான சூழல்கள் இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் குடும்ப உறவுகள் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வார்கள். மகிழ்ச்சியும் மன நிறைவும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். அம்பிகை வழிபாடு அனுகூலங்களை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். அஞ்சாத நெஞ்சம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படக்கூடும். வியாபாரத்தில் உறுதியான முடிவுகளை எடுத்து லாபங்களை காண்பீர்கள். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேரக்கூடும். மாணவர்களுக்கு மன நிறைவான நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையால் மன மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடும். இன்றைய தினம் பொருளாதார அபிவிருத்தி மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் சகல வெற்றிகளையும் உரித்தாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு உங்களுடைய கஷ்டங்களை போக்கித் தரக்கூடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய நண்பர்களால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பங்கு வர்த்தகத்தில் ஆவல் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமான சூழல் நிலவி வரும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவி இருக்கும். தொழில் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான சூழல் உருவாகக்கூடும். இன்றைய தினம் பழைய கடன்களை கட்டி மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் பெண்கள் விருப்பமான பொருட்களை வாங்கி மன மகிழ்ச்சி கொள்வார்கள். இன்றைய தினம் சுபகாரிய தடைகள் யாவும் நீங்கி மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். சித்தர் வழிபாடு சீரான முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். வினோதமான சிந்தனை கொண்ட துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தாயாரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடும். வண்டி வாகனங்கள் சேர்க்கைக்கு உண்டான நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். சொத்து சேர்க்கைக்கு உகந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடும். குழந்தைகளின் கல்வித்தரம் மேம்பட்டு காணப்படும். வேலை தேடுபவருக்கு பிறரின் சிபாரிசுகள் மூலம் வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். மனைவியின் வழிகாட்டுதலில் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிப்பீர்கள். இன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு மாற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக அமையும்.
நட்பிற்கு இனிய விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக இருக்கும். செய்யும் தொழிலில் புதிய மாறுதல்களை செய்து லாபங்களை அதிகரிப்பீர்கள். இன்றைய தினம் புதிய கூட்டாளிகளால் லாபங்கள் அதிகரித்து காணப்படும். நண்பர்கள் உங்களின் முன்னேற்ற பாதைக்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். இன்றைய தினம் சகோதரர்களின் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடும். புதிய ஒப்பந்தங்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். பயணங்கள் வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் சுமூகமான சூழல் நிலவி வரும். வெளிநாட்டு செய்திகள் மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நவகிரக வழிபாடு நன்மைகள் பலவற்றையும் பெற்றுக் கொடுக்கக்கூடும். ஆழ்ந்த சிந்தனை மிக்க தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய சிந்தனைகளில் புது தெளிவுகள் பிறக்கக்கூடும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி லாபங்களை காண்பீர்கள். பண வரவு மன நிறைவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் தடையின்றி நடைபெற்று மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். இன்றைய தினம் பணிபுரிபவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறக்கூடும். உத்தியோகத்தில் பாராட்டுக்கள் அதிகரித்து காணப்படும். செய்யும் தொழிலில் முன்னேற்றமான சூழல் இருக்கும். லாபங்கள் மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கக்கூடும். குடும்ப உறவுகளிடையே ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் வீடு மனை யோகம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் ஆலய வழிபாடு உங்களுக்கு அனுகூலங்களை பெற்றுத்தரக்கூடும். பாசமும் நேசமும் மிகுந்த மகர ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்திகள் மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். இன்றைய தினம் உழைப்பால் உயரக்கூடிய நல்ல நாளாக அமையக்கூடும். மாணவர்கள் மட்டற்ற மகிழ்ச்சியை அடையக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடும். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் நாளின் பிற்பாதியில் மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் இருக்கக்கூடும். இன்றைய தினம் வீண் அலைச்சல்களையும் வீண் கோபங்களையும் குறைத்து கொள்வது மன நிம்மதியை கொடுக்கக்கூடும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளால் நல்ல ஆதாயங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் அதிகம் இருக்கக்கூடும். இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு உங்களை மன மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடியதாக அமையும். புத்துணர்வு மிக்க கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும்.
தூர தேசத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். புதிய முதலீடுகளால் லாபங்களை காண்பீர்கள். நீண்ட நாளைய நண்பர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு மன நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடும். உத்தியோகத்தில் சிறு சிறு அலைச்சல்கள் இருந்து வந்தாலும் மன நிம்மதி அதிகரித்து காணப்படும். தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை எடுத்து முன்னேற்றங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்பும் மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு அனுகூலங்களை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். தன்னலம் கருதாத மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். நீண்ட நாளைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய புகழ் கூடி இருக்கக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கி காணப்படும். உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வான சூழ்நிலைகளை காண்பீர்கள். தொழிலில் திருப்திகரமான லாபங்கள் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடும். இன்றைய தினம் தொழில் கூட்டாளிகளால் ஆதாயங்கள் அதிகம் காணப்படும். மாணவர்கள் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமையக்கூடும். இன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு நன்மைகள் பலவற்றையும் பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். நேயர்களே, இன்றைய ராசிபலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.